நம்ம இப்போ பார்க்குற இந்த அருமையான வீடு எங்கே இருக்குது, இது நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சூப்பரான வீடுங்க. இந்த வீடு சேல்ஸ்க்காக வந்திருக்குதுங்க. நண்பர்களே, தென்காசியில் வீடு தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம நிற்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் சும்மா அருமையாக கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்துருக்கு. இந்த வீட்டினுடைய அமைப்பு மற்ற விவரங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பர்களிடத்தில் அனுப்பிவிடுங்க. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிடுறேன். அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நம்ம பார்க்க போகிற இந்த வீடு வெளிப்புற தோற்றம் பாருங்கள். செம்மையாக லுக்கியாக கொடுத்துருக்காங்க. ஒரே மாதிரி 3 வீடு அருமையாக கட்டியிருக்கிறாங்க. வடக்கு பார்த்து வாஸ்துபடி இந்த வீடுகள்லாம் வந்துடுதுங்க. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீடை பொறுத்தளவுக்கு தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது. குத்துக்கல் வலசையில் அமைஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங்கில் ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. காரு அது போக 2 பைக் நிப்பாட்டிக்கலாம். வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனி காம்பவுண்டுங்க. வடக்கு பார்த்து வாஸ்துபடி வந்துடுது. கொஞ்சம் கார்டன் ஏரியாவும் கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வீட்டுக்குள்ளாரே படி போட்டு போகுதுங்க. நல்ல ஒரு டியூப்ளெக்ஸ் டைப் மாடலில் அருமையாக கட்டியிருக்கிறாங்க. ஹால் இல்லை சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசிஸாக வந்துடுது. 16க்கு 16ங்கிற சைஸில் ஹால் வந்துடுதுங்க. இந்த வீட்டோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ஹால் ப்ளஸ் அதில் உடைய டியூப்ளெக்ஸ் டைப் மாடல். அது போக உங்களுக்கு இதில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த பெயிண்டிங் ஒர்க்கு ஒவ்வொரு சின்ன சின்ன வேலையோட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெயிண்டிங் ஒர்க்லாம் பாருங்கள், செம்மையாக லுக்கியாக கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு பக்கத்தில் உங்களுக்கு கிச்சன் கொடுத்துட்றாங்க. கிச்சனில் பின்வாசல் வந்துடுதுங்க. கிழக்கு பார்த்து சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. கிச்சன்லேயே உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனி ஸ்பேஸு, ப்ளஸ் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான தனி ஸ்பேஸ் எல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குது. இந்த கபோர்டர்லாம் பண்ணிங்கன்னா அந்த வீடு பார்க்குறதுக்கு செம்மையாக லுக்கிங்காக இருக்கும். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துடுது. மெயினான லொக்கேஷன். அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கனால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்க முடியுங்க. இந்த வீடு 3 பெட்ரூம் வந்துடுதுங்க. 3 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. கீழே ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடுதுங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11ங்கிற சைஸ் வந்துடுங்க. இதில் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடுதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மெயினான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய வீடுங்க. இருக்கக்கூடிய சிம்பிளாக சின்ன லேண்ட் ஸ்பேஸில் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. ஒரு ஆஃபர்டபுளான ரேட்டில் தான் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு 2 BHK வீடு வாங்கினாலே தென்காசியில் மினிமம் 60 லட்சம் வந்துடுது. இந்த வீடை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய அளவுக்கு மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு சொல்லலை, 72 லட்சம் தான் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எவ்வளோ கம்மி பண்ணி முடிக்குமோ முடிச்சு தர்றோம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க. யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ அந்த வீட்டை நண்பர்களுக்கு அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குறைந்தபட்ச வீடுகளிலிருந்து நம்மகிட்ட அதிகபட்சமான வீடுகளும் இருக்குது. இந்த வீடை பொறுத்தளவு பாருங்கள், டியூப்ளெக்ஸ் டைப் மாடலில் அருமையாக கட்டியிருக்கிறாங்க. சின்ன சின்ன வேலைப்பாடோட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
மேலே 2 பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. 3 பெட்ரூம்லையுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸ் வருதுங்க. இது கூடவே இதில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. மேட் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கிறனால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்க முடியும். உங்களோட சிபிலும் சேலரி நல்லா இருந்துச்சுன்னா லோன் நம்மளே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்துடலாம். இன்னொரு பெட்ரூம் பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. கீழே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், மேலே மாடியில் 2 பெட்ரூம், ஒரு பால்கனி ஸ்பேஸு, ஒரு வெளியே ஒரு சிட் அவுட் ஸ்பேஸு, இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. இதுலேயும் பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. இது ஒரு ஸ்டடி ரூமாக யூஸ் பண்ணிக்க முடியும். பால்கனி பாருங்கள், நல்ல ஒரு அருமையாக காற்றோட்டமாக இருந்து ஈவினிங் டைமில் உட்காந்து பேச வைக்க நல்லா இருக்குங்க லொக்கேஷனு. சுற்றிலும் உங்களுக்கு நிறையா வீடுகள் இருக்குது. மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டேர் கேஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க. யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பரிடத்தில் பகிர்ந்துக்கோங்க. லோன் போட்டு தாராளமாக இந்த வீட்டை வாங்கிக்க முடியும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.